எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா என்னுடைய நைட்டு ரொட்டீன் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் கழித்து பசங்க வந்து அம்மா குஸ்கா செஞ்சு தாங்க, சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. சஷ்டி விரதம் இருக்கிறதுனால இப்போதைக்கு நான்வெஜ் நான் எடுக்கவே இல்லை. சரி ப்ளெயின் குஸ்கா தானே கேட்குறாங்க, செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குண்டான வேலையை தாங்க நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எப்பயுமே வந்து நான் ப்ளெயின் குஸ்கா என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி செய்ய வேண்டாம், எண்ணெய் ஊற்றிக்கிருவேன், பிரியாணிக்குள்ளே ஸ்பைசஸ் எல்லாமே போட்டுக்கிருவேன். அப்புறம் வெங்காயம் போட்டு உப்பு போட்டு நல்லா வெங்காயத்தை பொன்னிறமாக வதக்கிக்கிறவங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிக்கிறவேன். எப்போயுமே நீங்கள் எந்த ஒரு வெஜ்ஜு பிரியாணியாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை நான்வெஜ் பிரியாணி செய்கிறது மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நீங்கள் கொஞ்சம் அதிகமாக போட்டு செஞ்சு பாருங்கள். உண்மையிலே டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிட்டு பச்சை வாசனை போக தட்டி நல்லா வதக்கி எடுத்துட்டு பச்சை மிளகா தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கிறவங்க. அப்புறம் மஞ்சத்தூள், அப்புறம் பிரியாணி மசாலா இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு தயிர், புதினா, கொத்தமல்லி நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு போட்டு எல்லாமே நல்லா வதக்கி எடுத்துக்கிறவங்க. மூணு டம்ளர் அரிசி எடுத்தேங்க. அதுக்கு அஞ்சரை டம்ளர் தண்ணி தான் ஊற்றினேன். உப்பு போட்டு தம் போ அரிசி போட்டு தம் போட்டேங்க. அரிசி வந்து நான் ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருவேன். அதனால் வந்து அரை டம்ளர் தண்ணி கம்மி பண்ணி தாங்க ஊற்றுவேன். கரெக்டாக இருக்கும், எனக்கு கரெக்டாக இருக்கும். நான் எப்பயுமே அப்படி தான் பண்ணுவேன். உண்மையிலே வந்து குஸ்கா ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க, ரொம்ப நல்லாவும் இருந்துச்சு. பாஸ்மதி அரிசி செய்கிறதுனால உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. நான் கற்றுக்கிட்ட விஷயம் வந்து உங்கள்கிட்ட ஒன்று சொல்கிறேன். எனக்கு பர்சனலாகவே வந்து நான் ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டப்பட்டிருக்கேன். எவ்வளோ பெரிய சண்டை நடந்தாலும் இல்லை வந்து நம்ம ஒரு ஒரு பேச்சு வாக்கில் இல்லாட்ட ஒரு விளையாட்டு வாக்கில் வந்து வார்த்தைகளை வந்து நம்ம யாருக்கிட்டையும் டக்குன்னு விட்டுறவே கூடாது. அது சண்டையாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லாட்டா சும்மா ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, டக்குன்னு நம்ம யோசிக்காமல் ஒரு வார்த்தையை விட்டுருவோம். அது ஆப்போசிட்டில் இருக்கிறவங்கள வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தும், ரொம்ப காயப்படுத்தும். அது நம்மளுக்கு தெரியவே தெரியாது. நம்ம விளையாட்டு பாக்கில் சொல்லிட்டு போயிடுவோம். ஆனால் வந்து அவங்க ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிறவங்க. அதுவே வந்து மனசில் நினச்சிக்கிட்டே இருப்பாங்க, இவங்க இப்படி சொல்லிட்டாங்களே சொல்லிட்டாங்களே அப்படின்னு ரொம்ப மனசில் நினச்சிட்டு போ நினச்சிக்கிட்டு அதை குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. இல்லை ரொம்ப பெரிய சண்டையாக இருந்தாலும் இல்லை கோவமாக பேசுகிற மாதிரி இருந்தாலும் பெரிய பெரிய வார்த்தைகளாக வந்து விட்டுருவாங்க. அது இன்னுமே மனசு வந்து நம்மளுக்கு ரொம்ப கஷ்டப்படும். நாளை பின்னைக்கு சரி ரொம்ப சொந்தக்காரங்க, நெருங்கின உறவு, நம்ம எப்படினாலும் அவங்ககிட்ட பேசி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேச ஆரம்பித்தாலும் அந்த பழைய கம்ஃபர்டபுளுக்கு நம்ம வந்து அவங்ககிட்ட வந்து ஜகஜமாக பேசவே முடியாது. முன்னாடி மாதிரி பேச முடியாது, சிரிக்க முடியாது, பழக முடியாது.
என்ன தான் பேசினாலும் நம்ம வந்து அவங்க வந்து இப்படி நம்மளை பேசினாங்களே பேசினாங்களேன்ட்டு நம்ம மைண்ட் செட்டுக்குள்ளே வந்து ஓடிக்கிட்டு தான் இருக்கும். அதனால அதனால தான் சொல்கிறேன், எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் எவ்வளோ பெரிய சண்டை வந்தாலும் தயவுசெய்து வார்த்தைகளை விட்டுறாதீங்க. விளையாட்டுக்கு கூட வார்த்தைகளை விட்டுறாதீங்க. அது நம்மளாக இருந்தாலும் ஆப்போசிட்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தும், மனசளவில் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தும். அதையே நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதனால் வார்த்தைகளை எப்போவுமே எங்கேயுமே நம்ம பார்த்து பேசுவோம். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.